ஆகஸ்ட் பத்தை தலித் கிறிஸ்தவர்கள் கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி அறிவித்து அதற்காக போராட்டங்களும் அறிவித்திருக்கிறார்கள். எதற்காக அப்படின்னு பார்த்தா, ஆஹ் பட்டியலின மக்கள் கிறிஸ்தவர்களாக மதம் மாறி அதே போல இஸ்லாமியர்களாக மதம் மாறியவர்களையும் எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட அறப்போராட்டத்தை நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள் கிறிஸ்தவ அமைப்புகள். அதுல கும்பகோணம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் உள்ள டயோசிஸ் எல்லாரும் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இதுல வந்து ஒரு இடத்துல வந்து விசிகனுடைய சட்டமன்ற தலை உறுப்பினராக இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு உரையாற்றுவதாக இருக்கிறார். அதில் பல அமைப்புகளும் ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு ஒரு ஊர்லயும் இது போன்ற கூட்டங்களை நடத்துவதற்காக இருக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் வந்து நடப்புக்கு வந்தது. வந்த நேரத்தில் நமக்கு வந்து இந்த அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனுங்கக்கூடிய பேர்ல ரிசர்வேஷன் ஆரம்பிக்கும் போது அந்த தலித்துங்கக்கூடிய கேட்டகரியில வந்து மதம் மாறியவர்கள் இந்த கேட்டகரிக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சட்டம் வந்தது. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நாளான ஆகஸ்ட் பத்து அந்த ஆர்டர்ல வந்து இவங்களை எக்ஸ்க்ளூட் பண்றதாக வந்தார். அப்பதான் இந்திய சட்டமே நமக்கு நடைமுறைக்கு வருகிறது. அதை நாங்க அனுசரிப்பதற்காக இப்ப வந்து கொடுக்க போறதில்லை அப்படின்னு இப்ப அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் இப்ப சிந்தனை செல்வன் அதுல போய் கலந்துக்கிறார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் வந்தது. அதன் டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனாக இருந்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அப்ப டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து சொன்னதை இவங்களெல்லாம் எக்ஸ்க்ளூடு பண்ணினது தவறு என்று இதை கருப்பு தினமாக இவர்கள் கொண்டாடுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டாக்டர் அம்பேத்கர் சொன்னதை ஏற்க மாட்டோம், இந்தியாவின் ரியல் இந்தியாவுக்கு பீடையை கொடுத்தது டாக்டர் அம்பேத்கர் இப்ப இவங்க சொல்ல வராங்களா? இனி அதுக்கு தானே கருப்பு தினம். ஏன் ஆகஸ்ட் பத்து? ஏன்னா இன்னைக்கு தான் அந்த ரிசர்வேஷன் வந்து அமலாக்கப்படுகிறது. அப்போ டாக்டர் அம்பேத்கர் சட்டம் என்பது அமலாக்கப்பட்ட நாள் தான் இந்த நாட்டின் கருப்பு தினம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறது. அப்படின்னா அம்பேத்கர் படத்தை பயன்படுத்துவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? இந்த கேள்விக்கு விடுதலை சிறுத்தைகள் பதில் சொல்லி ஆக வேண்டும். அவன் ஏன் இந்த டேட்டை நீங்க ஏன் சூஸ் பண்றீங்க? வேற ஏதாவது டேட்டை சூஸ் பண்ணியிருக்கலாம். அதனால ஆரம்பத்திலிருந்து நான் என்ன சொல்லிக்கிட்டு வர்றேன், ஏ இவனுக்கு அம்பேத்கரோ இல்லை இவனுங்களுக்கு வந்து யாரோ அயோத்திதாசரோ யாரும் கிடையாது. இவனுக்கு மிஷினரிட்டையோ இல்லை வெளியில இருக்கக்கூடிய துலுக்க ஜிகாதிகள்கிட்டயோ நக்சல்கிட்டையோ வாங்கி திங்கிறவனுங்க தேவைக்கு ஒவ்வொரு பேரை பயன்படுத்திப்பான். இவர்கள் கருத்துக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்பர் ஒன், எந்த சமுதாயத்துக்காக போராடுகிறோமோ அந்த சமுதாயத்தின் மீது இவனுக்கு அக்கறை கிடையாது.
இந்த மனிதர்களை உறிஞ்சு வாழக்கூடிய ரத்தம் உரியக்கூடிய அட்டைகள் தான் இவர்கள். சரி, இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க வந்து மதம் மாற்றத்துக்கு காரணமே இங்க உள்ள தீண்டாமை தான் பேசினது நீங்க தானே. ஏச்சுநாதர் தான் சமத்துவத்தை இந்த நாட்டில் இங்க வந்து கொடுத்தாரு. கிறிஸ்தவம் வரத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே சமத்துவம் இல்லை, நாங்க தான் வந்து எல்லாம் பண்ணினோம்னு சொல்லி தண்டா மதமாத்தம் பண்ண. அப்புறம் இப்போ உனக்கு எதுக்குடா அது வேணும்? உனக்கு தான் கிறிஸ்தவ மதத்துல வித்தியாசமே கிடையாது. அப்ப அவன் மதம் மாறினதுக்கு அப்புறம் இக்குவாலிட்டி அவனுக்கு அங்க கிடைச்சிருக்கணுமே. அப்ப மதம் மாறினதுக்கு அப்புறமும் அப்ப அவனுக்கு இக்குவாலிட்டி அங்க கொடுக்கல அப்படின்னா கிறிஸ்தவம் எங்களையும் ஏமாற்றி விட்டது இன்னைக்கு சொல்ற இல்ல. அப்ப அந்த கிறிஸ்தவத்தை விட்டு வெளியில போ. ஏன்னா ஹிந்து மதத்தில் உனக்கு தனி உரிமை இல்லை என்பதனால் நீ இந்து மதத்தை விட்டு வெளியில போனேன்னு. இப்ப கிறிஸ்தவ மதத்திலேயும் அது இருக்கு இல்லை இல்லை, அப்ப நீ கிறிஸ்தவ மதத்தை விட்டு வெளியில வந்திருக்கணும்ல. அப்போ தீண்டாமை என்பதை காரணம் காட்டி ஹிந்து மதத்தை விட்டு நாங்கள் வெளியேறினோம், இல்லைன்னா நான் இந்த நாட்டை இதை விட்டே வெளியேறி இருக்க மாட்டேன்னு வியாக்கியானம் பண்ற பயிலுவோ ஏன் கிறிஸ்தவ மதத்தை விட்டு வெளியேறல? அப்ப நீ உண்மைக்குமே மதம் மாறினதுக்கு காரணம் தீண்டாமை இல்லை. அது நம்ம இப்போ தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது, இவ்வளவு தூரம் கிறிஸ்தவ மதத்தை பத்தி பேசக்கூடியவனுங்க இவங்க ஒரு கேஸ் போட்டானுங்க. என்ன அப்படின்னா, திருச்சி பக்கத்துல பணத்தை புதைக்கிறதுல பிரச்சனை. அது என்னன்னா, உயர் சாதி கிறிஸ்தவர்களுக்கும் வேற கிறிஸ்தவர்களுக்கும் இடையில உள்ள கேஸ். அதுக்கு கோர்ட்டுல வந்து எவிடன்ஸ் கொடுக்குறான். அது என்னன்னா, கிரிகோரின்னு ஒரு போப்பு இருந்தான் அதுக்கு முன்னாடி. அந்த ஆள் ஒரு பேப்பல் புல் ஒன்று அந்த போட்டா அப்படி. அந்த பேப்பல் புல்ல சர்டன் காஸ்ட் ப்ராக்டிசஸ் எல்லாம் நம்ம சர்ச்சில் அலோவ் பண்ணலாம். நான் சொல்றது வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி, வெள்ளைக்காரன் நான் சொல்றது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்னாடி, அந்த ஆள் கேத்தலிக். இந்த ஆர்டர் வந்தது. ஆனா இங்க ஒரு பாதிரி எங்க ஊர்ல இருந்து உண்டு, காஞ்சாம்பரத்துக்காரர். எங்க அப்பா ஒரு ஹிந்து தான். கல்யாணத்துக்காக எங்க அப்பா மதம் மாறினார், அதனால் எனக்குள்ள பாரம்பரியம் மாறி விடுமான்னு அப்படியே நரம்பு புடைக்க பேசுவார். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன் என்னன்னா, இந்த கிறிஸ்தவனா மதம் மாறுறவன், துலுக்கனைங்கிறது மதம் மாறுறவன், இந்த பயிலகை ஹிந்து மதத்தையும் ஒழுங்கா படிச்சு கிறிஸ்தவ மதத்தையும் ஒழுங்கா படிச்சு துலுக்க மதத்தையும் படிச்சு எந்த பயிலும் மாறுறது கிடையாது. இப்ப பாதிரியார் என்ன சொன்னாரு? எங்க அப்பா மதம் கல்யாணத்துக்காக மாறினார், அப்ப பொண்ணுக்காக மாறினார். சுருக்கமா சொல்ல போனா ஒண்ணு பணத்துக்காகவோ பொண்ணுக்காகவோ பதவிக்காகவோ இல்லைன்னா அடி உதைக்கு பயந்தோ எதுக்கோ மாறியார். இதுல எந்த இடத்துல இதுல மதம்ங்கிறது வந்திருக்கு? அப்ப ரிலிஜியஸ் பிலாசபி இதுல ஏதாவது ஒரு இடத்துல வந்திருக்கா? பணத்துல ரிலிஜியஸ் பிலாசபி இருக்கா? பொண்ணுல ரிலிஜியஸ் பிலாசபி இருக்கா? இல்ல ஒருத்தனுக்கு அடி உதைக்கு பயப்படுற பயத்துக்கு ரிலிஜியஸ் பிலாசபி வந்ததா? எங்கேயும் வரலையே. அப்போ இந்த மதம் என்பதை வந்து வயத்து பொழைப்புக்காக மாற்றிய கூட்டம் இன்னைக்கு வந்து இன்னொரு வயத்து பொழைப்புக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வைத்து அந்த சமுதாயத்தை திசை திருப்பி வருகிறார்கள்.
பல இடங்கள்ல போராட்டம் வேற நடக்கும். எப்படின்னு சொன்னோன்னா, எங்க ஆளுகளை வந்து அந்த பிஷப்பு கவுன்சில்ல சேர்க்கறது இல்லை. அங்கங்க போஸ்டர் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன் அப்ப நீங்க ஏன் வெளியில வர மாட்டேங்கிறீங்க? வெளியில வரணும் இல்லை, இதைத்தானே காரணம் சொன்னீங்க இங்கிருந்து வெளியில போறதுக்கு. அப்போ இதை நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுக்காக பல இடங்கள்ல அந்த கட்சி வந்து இன்னைக்கு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை பண்ணி வருகிறது. இதை பத்தி நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். அதாவது எப்படின்னா, இந்த நட்டான்னு ஒருத்தர் இந்த கட்சி தலைவர், அவர் கேரளா பக்கத்துல போய் இந்த மூணு நாலு பாதிரியாரை போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்த உடனே என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ துலுக்கனெல்லாம் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கணுமாங்கிறதுக்கு ஒரு கமிட்டி இதை பத்தி பரிசீலிப்போம்னு அவர் அங்கே அவர் போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கமிட்டி போட்டாங்க கேஜி பாலகிருஷ்ணன் தலைமையில. ஏற்கனவே கான்ஸ்டியூஷன்ல மதம் மாறினா இது கிடையாதுன்னு வந்தாச்சு, அம்பேத்கர் சொல்லியாச்சு. அப்போ அதை நான் ரீகன்சிடர் பண்றேன்னு இவங்க ஏன் போடணும்னா, அங்கே ஒரு மூணு பாதிரியாரை பார்த்துட்டு வந்துவிட்டாங்களாம். இப்போ அங்கே மதமாத்தம் பண்ண போனவன ஒரு மூணு பேர் அங்கே ஏதாவது அரெஸ்ட் பண்ணி வச்ச உடனே இங்கே போராட்டம் நடத்தணும்னு அவனுங்க அங்கேருந்து இங்கே விட்டாச்சு. அதனால கிறிஸ்தவ ஓட்டுக்காக பாரதிய ஜனதா கட்சி விலை போகும் என்பதை கொஞ்சம் அந்த ஃபீலிங் இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு மனசுல வர தொடங்கிருச்சு. வர தொடங்கின உடனே இப்ப இந்த மாதிரியான போராட்டங்கள் அங்கங்கே வெடிக்கிறது. நாளைக்கு ஏன்னா இப்ப இதை ஸ்டர்னா இன்னைக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி பிஜேபி தான். இப்ப இது சாஞ்சிருச்சுன்னா வேற எல்லா கட்சிக்காரனும் ஓகேன்ட்டுருவான். அப்படி ஒண்ணு வந்ததுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஏன்னா நான் ஒரு வயலுங்கிற வந்து இதை இல்லை நான் கீதையெல்லாம் முழுக்க படிச்சுட்டேன், இல்லை நான் தேவாரம் திருவாசகத்தை படிச்சுட்டேன், இல்லை நான் திருமந்திரம் முழுக்க படிச்சுட்டேன், இதெல்லாம் நான் படிச்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் தப்பு, இதையும் கூட மேம்பட்ட கருத்து பைபிள்லையும் குரான்ல இருக்கு மாறினேன். ஒரு வய சொல்லியிருப்பானே. சரி, நீ மாறினதுக்கு அப்புறமாவது நான் உங்ககிட்ட ஒரு பத்து கேள்வி பைபிள்ல இருந்து கேட்கிறேன், இல்ல பத்து கேள்வி குரான்ல இருந்து கேட்கிறேன், அதுக்காவது உனக்கு எனக்காவது பதில் சொல்ல தெரியுமா? எனக்கே சொல்ல தெரியாது. நானே வந்து அவ்வளவு பெரிய அளவுல படிச்சேன்னு நானும் என்ன சொல்றதுக்கு இல்லை. நான் படிச்ச இந்த அறகுறைக்கே உன்னால எனக்கு பதில் சொல்ல முடியாது. அப்ப நீ எங்க அதை ஆழ படிச்சிருக்க போற? அப்ப இது இந்த மதம் மாற்றம். இப்ப இந்த மதம் மாற்றத்துக்கு ஒரு பெரிய ஒரு தடையாக இருப்பது என்ன அப்படின்னு சொன்னா ரிசர்வேஷன். இவன் மதம் மாறியாச்சுன்னா இவனுக்கு வந்து அரசு சலுகை போயிடுமே. அப்ப இந்த சலுகையை வாங்குவதற்காக இவன் ஹிந்துவாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதே, இதுதான் இப்ப பிரச்சனையே. அப்ப இதுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா பிஜேபி. இப்ப பிஜேபி இந்த ஒரு ஆட்டத்தை பார்த்த உடனே இப்பதான் இதை அறிவிக்கிறானுவ. இன்னைக்கு எழுபத்தைந்தாவது ஆண்டாம் இந்த கான்ஸ்டிடியூஷன்ல அந்த அந்த நம்ம ரிசர்வேஷன் நடப்புக்கு வந்ததுக்கு இன்னைக்கு எழுபத்தைந்தாவது ஆண்டாம். இப்பத்தான் இந்த பிளாக் டேங்கக்கூடிய அறிவிப்பு என்பது வருகிறது.
இப்பொழுதாவது ஹிந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு புரிஞ்சுக்கணும்னா, இதை கிறிஸ்தவம் தொடர்ந்து பண்ற எல்லா கட்சியும் ஆதரிக்குது. பிஜேபி காரனை காலரை பிடிச்சி நம்ம கேட்கணும், எங்க ஓட்டு வேணும்னா நீ இதை ஆதரிக்கப்படாது. ஏன்னா ரெண்டு தவறுகள் நான் ஏற்கனவே நான் சுட்டி காட்டியிருக்கேன் இதுக்கு முன்னாடி பிஜேபி பண்ணது. இந்த தவறை இந்த தவறு என்பது ஒன்று நடந்தால் இது பாரதத்தின் பிரிவினைக்கு அடிப்படையாக அது அமையும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், பட்டியலின சமுதாயத்தினர் ஹிந்துக்கள் இல்லாமல் இவங்களுக்கு தனி இரட்டை வாக்குரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது அதை எதிர்த்து நின்னது மகாத்மா காந்தி. அது எப்படி அவன் நான் அவன் எங்கால தானே, அவன் எப்படி நான் அவன் இல்லாம நான் ஹிந்து மதம் எங்கன்னு காந்தி. அதே மாதிரி இன்னைக்கு அவர்கள் இல்லை என்றால் ஹிந்து சமயம் இல்லை. வியாசன் இல்லாட்டா இந்து மதம் இருக்கா? வால்மீகி இல்லாம ஹிந்து மதமா? ஜாபாலி இல்லாம ஹிந்து மதம்? இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இன்றைய பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர் பலர் ரிஷிகளாக இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வேதத்தின் பெரும்பகுதிகளுக்கு அவர்களும் உரிமையாளர்கள். அதனால இந்த பிரிவினைக்கு அடித்தளம் இடுவதற்கான ஒரு சூழ்ச்சியாக நான் இதை பார்க்கிறேன். அதனால ஹிந்துக்கள் அன்னைக்கு இந்த பிரிவினையை வைத்து ஒட்டுமொத்தமாக மதமாற்ற வேண்டும் என்று வெள்ளைக்காரர்கள் திட்டமிட்டார்கள். அன்னைக்கு காந்தி ஃபர்மா நின்ன மாதிரி இன்னைக்கு ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயமும் இந்த விஷயத்தில் ஃபர்மாக நிற்க வேண்டும். இதுக்கு கவுண்டரா என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் அதை ஹிந்துக்கள், அனைத்து சமுதாய ஹிந்துக்களும் இதில் ஈடுபட வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்.